மண்ணின் வளத்தையும் மக்களின் நலத்தையும் காப்பதற்காக உணர்வு எழுச்சியோடு நடந்து கொண்டிருக்கிற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைந்து நடத்தி கொண்டிருக்கிற என்னைய என் அன்பு ரத்தம் வேல்முருகன் அவர்களுக்கும் மேடையிலே மீச்சிருக்கிற என் பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய தலைவர் பெருமக்கள் அனைவருக்கும் என் அன்பு நிறைந்த வணக்கம் சிதைந்து அழிந்து கொண்டிருக்கிற தமிழ் தேசிய நமக்கள் பாதுகாப்பாக வாழ்வதற்கு போராடித்தான் ஆக வேண்டும் என்ற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள் இந்த வரலாற்றின் அழைப்பில் இருந்து இந்த வரலாற்றின் பெரும் இருந்து தமிழ் இளம் தலைமுறையினர் விலகி செல்ல முடியாது என்று எங்கள் அன்பு அண்ணன் எங்கள் உயிர் தலைவன் மேதகவர் வே பிரபாகன் அவர்கள் போல மற்ற இனங்களுக்கெல்லாம் வாழ்க்கையில் அவ்வப்போது போராட்டங்கள் வரும் ஆனால் தமிழ் தேசிய மக்களுக்கு போராட்டமே வாழ்க்கையாக மாறி நிற்கிறது மானும் போராடாத இனமும் உலக வரலாற்றில் வாழ்ந்ததாக செய்தியில் என்று ஈழத்து பாவேந்தன் புதுவை ரத்தனதுரை பாடியது போல நாம் வாழ்வதற்காகவே போராடியாக வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம் இங்கே பேசிவிட்டு சென்ற என்னுடைய அண்ணன் முத்தரசன் அவர்கள் கூட குறிப்பிட்டார்கள் பாரதிய ஜனதா சுவரங்கம் எழுதி வைத்திருக்கிறது கழகங்கள் இல்லாத தமிழகம் கவலைகள் இல்லாத தமிழர்கள் தமிழர்கள் எவரும் உயிரோடவில்லை என்றால் அவர்களுக்கு கவலை ஒருபோதும் இருக்க போறதில்லை ஏழைகளை ஒழிக்க வேண்டும் என்றால் இவர்களுக்கு ஒரு கொள்கை இருக்கிறது ஏழைகளை கொண்டு விட்டால் ஒழிந்து விடும் அவர்களுடைய உலகெங்கும் மண்ணின் வளங்கள் மக்களுக்கானது ஆனால் இந்த நாட்டில் மண்ணின் வளங்கள் தனிப்பெரும் முதலாளிகளுக்கானதாக மாறி நிற்கிறது இங்கே ஆளுகிற அதிகாரம் என்பது ஆட்சியாளர்கள் உள்நாட்டு வெளிநாட்டு பெரும் முதலாளிகளுக்கும் சொந்த நாட்டு மக்களுக்கும் இடையே தரகு வேலை செய்கிற புரோக்கர்களாக இருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து பிரதமர் என்பவர் இன்டர்நேஷனல் புரோக்கர் முதலமைச்சர் என்பவர் புரோக்கர் எல்லாவற்றுக்கும் கமிஷன் வாங்கிவிட்டு கையெழுத்து போடுகிறவர்களுக்கு பேர் என்ன ஒரு வீட்டை நமக்கு எடுத்து கொடுத்து விட்டு கமிஷன் வாங்கிட்டு போற தரகர் போல நாட்டை இன்னொருத்தருக்கு வித்துட்டு கமிஷன் வாங்கிட்டு கொண்டு வர தரகர்களாக இருக்கிறார் கதிராமங்கலத்தில் சொல்றதெல்லாம் என்ன பாருங்க நீங்க பாட்டுக்கு மேல உள்ளது விவசாயம் செய்யுங்க ஒரு பாதிப்பு வராது நாங்க கீழே போய் காத்த எடுத்துக்கிட்டு போயிடுறோம் அப்படின்னா என்ன நீங்க பாட்டுக்கு நடந்து போங்க நாங்க காலை மட்டும் வெட்டி எடுத்துடுறோம் அதான் சொல்ற கதை எந்த பாதிப்பும் வராது என்றால் இளநீர் போல இருந்த என் தண்ணீர் மஞ்சளாக மாறியதற்கு காரணம் என்ன அதுக்கு என்ன பதில் இருக்கு ஹைட்ரோ கார்பன் மீத்தேன் ஈத்தேன் செயல் எரிவாயு எது எடுத்தாலும் சரி என் நீர் நஞ்சாகிவிடும் என் நிலம் நஞ்சாகிவிடும் என் காற்று நஞ்சாகிவிடும் இது புரியாத முட்டா பேனாத அவனுக்கு போய் சொல்லலாம் ஒன்னும் செய்யாது ஒண்ணும் செய்யாதுன்னு இப்போ ஐயா முதலமைச்சர் என்ன சொல்றாங்க அங்க சமூக விரோதிகள் விஷமிகள் போரா பேச்சை கேட்டு மக்கள் போராடுறாங்கண்ணா முதலமைச்சர் பேச்ச கேட்காம எங்க பேச்ச கேட்கறாங்கன்னா உங்களை விட எங்களுக்கு அதிக செல்வாக்கு இருக்கு இதுல இருந்து என்ன தெரியுது மக்கள் யாரு முன்னாடி நிக்கிறான் யாரு முன்னாடி நிக்கிறான் இதே தான் செஞ்சா எல்லா நாடுகளையும் பாக்குறோம் வெனிசுலா பாக்குறோம் பெட்ரோல் பத்து ரூபா சாப்பிட கஞ்சி இல்ல கடையை உடைச்சி ரொட்டி துண்டு கட்சி நடக்கிறான் கொக்கு இல்ல குருவி இல்ல மான் இல்ல ஒரு இளவும் இல்ல எல்லாத்தையும் திண்டான் இன்னைக்கு மனுஷன் திங்கிறதா மிச்சம் இருக்கு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல நடந்துச்சு சோமாலியால பூமியின் சொர்க்கமா இருந்துச்சு அவ்வளவுரிய விளைச்சல் அந்த நாட்டுல இதேதான் தான் வளர்ச்சி டெவலப் போட்டான் மீத்தேன் எடுப்போம் ஹைட்ரோ கார்பன் எடுப்போம் உலக வல்லாதிக்க நாடுகள் அவன் கடலுக்குள்ள கொண்டு அணுக்கழிவை எல்லாம் கொட்டிச்சு ஆழி பேரலை சுனாமி தூக்கி அந்த அணுக்கழிவை வயல்ல கொட்டிச்சு கதை முடிஞ்சு எவன் எல்லாம் அவன் வளத்தை அவனே அவனை இது விளைச்சலுக்கு பயன்படாத பஞ்சபூமின்னு பசி ஒண்ணு கப்பலை மறைச்சான் கடல் கொள்ளு படி வயிற்று பசியோட வயித்து வயிற்றுக்குள்ள தோட்டாவ பரிசா கொடுத்தான் இதான் வல்லாதிக்க நாடுகளின் விளையாட்டு இதை புரிஞ்சுக்கணும் நம்மள சோமாலியா வாக்க முயற்சி செய்யறான் ஏன் தகப்பன் இல்லாத வீடு போல இது தலைவன் இல்லாத நாடா இருக்கு அதை நல்லா ஏன் கேரளாவில் மீத்தேன் நீத்தேன் அடுக்கிறதுல ஏன் அங்க அணு உலைக்கு போராட்டம் இல்ல ஏன் இல்லை இதே காவிரி படுகை போல கங்கை படுகையிலும் மீத்தைன் இருக்கு ஹைட்ரோகார்பன் இருக்கு ஏன் அங்க குழா வெதிக்கல இந்தியாவிலயே ஒரு மாநிலத்தில் இருபத்தஞ்சு விழுக்காடு மீத்தேன் ஹைட்ரோகார்பன் இந்திய தேனெல்லாம் இருக்கு குஜராத்ல ஏன் அங்க உண்டல ஏ அங்க அவ மக்கள் பாதுகாப்பா இருக்கணும் இங்க ஒவ்வொரு கிராமமா துண்டிச்சு அனுப்புகிறான் நெய்வேலிக்கு என் அர்த்தத்துக்கு தெரியும் நிலக்கரி சுரங்கத்துக்கு எல்லாம் எடுத்துட்டு எத்தனை மக்களை வெளியில இன்னும் மின்சாரம் கூட இல்லாம குடிநீர் இல்லாம பாதை இல்லாம தெருவுல போட்டு போயிட்டான் வீட்டுக்கு ஒருத்தவங்களுக்கு வேலை வேலைன்னுட்டு இது மாறிட்டு தான் வேலை கேட்டு ஹைட்ரோ கார்பன் எடுக்கிறதுக்கு நெடு என்ன தெரியுமில்ல ஐநூறு பேருக்கு வேலை கிடைக்கும் என்ன வேலை நம்ம செத்தா எடுத்து பதிக்கிறோம் குடம் தூக்கி பதிக்கிற வேலை ரொம்ப அறிவுபூர்வமா கேள்வி கேட்கிறானே எரிவாயு எடுக்கலைன்னா எப்படி சமைக்கிறதுன்னு எரிவாயு எடுத்தா எதைங்க சமைக்கிறது நம்ம எடுத்துட்டா யாரு இவங்க எல்லாம் பெரிய விஞ்ஞானிகளா இதை இருக்க விஞ்ஞானியா இருக்க வேண்டிய தேவையில்லை விவசாயியா இருந்தாலே போதும் இதை நீ விளங்கணும் ஒருத்த ஒரே கேள்விதான் அடிப்படை கேள்வி என் மக்கள் அழுகுறாங்க எங்கள் தண்ணீர் நாசமா போயிடுச்சு மஞ்சள் ஆயிடுச்சு சமைக்கிற உணவு விஷம் சாப்பிட முடியல பதில் என்ன பதில் என்ன போராடுகிற மக்களின் கோரிக்கை ஏற்று அதற்கு தீர்வு காணுற அதிகாரங்களாக இல்லாது போராடுகிற மக்களை அடக்கி ஒடுக்கி அடிச்சு துன்புறுத்தி சிலைப்படுத்தி வழக்குகளை புனைந்து சித்தரா செஞ்சு போராட்டத்தில் இருந்து அப்புறப்படுத்துகிற அரசுகளாகவே இருக்குது தொடர்ச்சியாக ரெண்டு ஆண்டுகள் தொடர் போராட்டம் ஒவ்வொருத்தரும் மேலையும் நூறு நூத்தி ஐம்பது இப்படி வழக்குகள் போராட்டத்தை இவ்வளவு போராட்டத்திற்கு பிறகு இன்னும் போய் இந்திய பிரதமர் அணுலைக்கு ஒப்பந்தம் போட்டு கொண்டு ஒரு அறிவிப்பு மத்திய அமைச்சர் சொல்றாரு மக்களின் கருத்தை கேட்காமல் நாங்கள் எடுக்க மாட்டோம்னு நாங்கள் தான் பல ஆயிரக்கணக்கில் கூடி போராடி இந்த கருத்தை வேணாம்னு அப்புறம் தனியா ஒரு கருத்து கேட்க வர என்ன கருத்து மத்திய அமைச்சர் ஹைட்ரோ கார்பன் எடுக்கிற திட்டத்தை மக்களின் கருத்தை கட்டுத்தான் நடைபெற்றுவோம் என்று சொல்றாரு அதுக்கு ஒப்பந்தம் போட்ட தனியார் முதலாளி ஜெம் லேபார்டரி முதலாளி வெளியில வந்து ஆறு மாசத்தில் நாங்க எடுக்க தொடங்குவோம் யார் வச்ச நம்பர் என்னது காவல்துறையை வைத்துக் கொண்டு அடக்கி ஒடுக்குவது வரலாற்று பேராசிரியர் ஐயா ஜெயராமன் உட்பட பத்து போராட்டக்காரங்களை சிறைபிடிச்சிருப்புது இதெல்லாம் மிகப்பெரிய கொடுமை ஒரு மிகப்பெரிய அடக்குமுறை உன்னை நீங்க கவனிச்சீங்களா புரட்சி எப்போது வரும்ன்ற புரட்சியாளர்கள் எல்லாம் இதுவரை வாழ்ந்தது போல இனி வாழ முடியாது என்கிற நிலை எப்போது வருறதோ அப்போது மக்கள் புரட்சி செய்வாங்கன்றாங்க நல்லா கவனிச்சீரே என்னால வாழ முடியல இங்க வர்ற நெடுவாசலுக்கு அங்க போராட்டம் நீங்க ரைடர் கார் வந்து இங்க போராட்டம் கதிரமங்கலத்தில

இந்த ஹைட்ரோ கார்பன் எடுப்பது மீத்தேன் எடுப்பது ஈ எடுப்பது இதெல்லாம் கைவிடணும் இதெல்லாம் கைவிடணும் என் தேசம் என் தாய் நிலம் எச்சரிக்கை உணர்வோடு துடிக்கிறோம் தடுக்க நினைக்கிறோம் இதை கவனத்தில் எடுத்துக்கணும் மக்களின் பிரச்சனைகளை அரசு கையில் எடுக்காத போது அரசை மக்கள் கையில் எடுப்பதை தவிர வேற வழி இல்லை என்ற நிலை உருவாகிடும் அந்த நிலைக்கு ஆட்சியாளர் தள்ளக்கூடாது எங்க ஐயா பெறுமதி பிற்குரிய தமிழ் பே தமிழ்தேசிய பேரிக்கத்தின் தலைவருங்க ஐயா மணியரசனை குறிப்பிட்டது போல எடப்பாடி பழனிசாமி எங்க ஆளு தமிழர்னு நினைக்கிறான் நீங்க ஒரு எடுமுடி அரசா ஆயிடக்கூடாது புதுச்சேரி முதல்வர் சுவராய் மங்க ஹைட்ரோ கார்பன் எடுக்க விட மாட்டோம்னு ஒரு தீர்மானத்தை போடுறாரு அப்படி ஒரு தீர்மானத்தை போராட்டி போ போட்டு எதிர்க்கணும் இல்ல எது ஒன்னு இருக்கு எதுக்குன்னு எது ஒன்று இருக்கும் மாட்டு

கறிக்கு மாட்டை வாங்கவும் கூடாது விற்க கூடாதுன்னு ஒரு வாரையை கொண்டு வரான் நீ எந்த நல்ல பிறந்து பிறந்தவங்க இது கறிக்கு வாங்குற மாடு கண்டுபிடிச்ச பாப்போம் எப்படி சொல்லுவ மாட்டு முதுகுலை வாழ்ல நாங்க எழுதிட்டு வரணுமா இது கறிக்குங்க தமிழ்நாடு அரசு ராஜஸ்தான்ல இருந்து மாடு வாங்கிட்டு வந்துச்சு அந்த லாரிய மறிச்சு அறிய போயிட்டான் அதிகாரி அடிச்சு வச்சுட்டான் கேட்க துப்புலாத ஒரு தரகர் அரசு இங்க உட்கார்ந்து இருக்குது இதுக்கு என்ன இருக்குது ஒவ்வொரு நாளும் கோமால படுத்திருக்க ஒவ்வொரு நாளும் உயிருக்கா உயிர் இருக்கு வண்டி ஓடிக்கிட்டு இருக்கு நீர் மாட்டுக்கான தடை கறிக்கான தடை இல்ல இந்த நாடு சார்ந்திருக்கிற சிற்றூர்களில் வைத்திருக்கிற தச்சார்பு பொருளாதாரத்தின் மீது தொடுக்கப்பட்ட தாக்குதல் அதை புரிஞ்சுக்கணும் ஒரு பசுமாடு இருக்குது எங்க தாத்தா செத்து போயிட்டாரு எங்க அப்பத்தா அது பத்து பிள்ளைகளை வச்சிருக்க அஞ்சு பிள்ளைகளை வச்சிருக்க வளர்க்கணும் அந்த பசுமாடை வச்சு பாலை பிரிச்சு ஒரு லிட்டர் ஒன்றரை லிட்டர் கறந்து நூறு இருபது வீடுகளுக்கு ஊத்திடுவா ஐம்பது மில்லி நூறு மில்லி மில்லி வாழ்வா அவளும் வாழ்வா அவளுக்கு தேவையான உணவு பொருள் அந்த தெருவுக்கு கிடைச்சிருது இதுதான் வந்து பசுமாடு வளர்க்க முடியாது ஏன் இந்த பசுமாடு ஒரு காலக்கன்று குட்டி போட்டா வச்சுக்கிற முடியாது பொட்டை கன்று கிடை கிடைய போட்டா வச்சு வளர்ப்பா கால கன்று போட்டா அது விற்பா இன்னொரு விவசாயி சந்தைக்கு வருவான் இதே மாதிரி இன்னொரு கால குட்டியை வாங்குவான் ரெண்டு காலகுட்டிய ஒரே மாதிரி இருக்கிற காலக்கொட்டி கண்ணுக்குட்டியை வாங்கி அதை உழவுக்கு வண்டி மாட்டுக்கு பழகுவான் இதுதான் எங்களுடைய வாழ்க்கை முறை எங்களுடைய சுழற்சி உழவான் இப்ப ஒரு அறிவிப்பு புதுசா வந்து இருக்குது மாட்டு கருவி கண்டுபிடிப்பது நவீன கருவி அயோக்கிய கோடி பிரச்சனை இருக்கு இவனுக்கு என்ன மாடு புனிதம் மனிதன் தீட்டு இவன் கட்டி அமைச்ச வர்ணாசிரம தர்மத்தை காப்பாற்றுவதற்கு மாட்டுக்கு வந்துட்டான் நான் ஒரு ஒரு கேள்வி கேக்குறேன் பசு பாதுகாக்கப்படணும் முதல்ல இந்த பசு ஓம் பசா இது பதில் சொல்லு இந்த பசு ஓம் பசா என் பஸ் எல்லாம் கொஞ்சம் அயோக்கிய நீங்க தானடா எங்கடா என் பசு எங்க அது காங்கயம் தார்பர்கர் சக்கிவால் சிவப்பசகி ஓங்கோல் கிரு தேனி மலைமாடு மாடு பருகூர் பட்டி மாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல ஏழு கோடி மாடு கோடி கோடி மாடுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல இப்ப ஏழாயிரம் மாடு ஆச்சரியம் வியப்பு அதுவும் பசு மாடு கிடையாது வண்டி மாடு உழவு மாடு அதுவும் காயடித்து விட்ட மாடுகள் அது இனப்பெருக்கத்துக்கு பயன்படுத்த முடியாத மாடுகள் இங்க இருக்கிற கூட சீம பசு இது கோமாதா கிடையாது கோ கோமாதா இது நல்லா விளங்கி கிடையாது இந்த மாட்டை காப்பாத்துறதுக்கு துடிக்கிறான் பசு வகைன்னு

ஒன்றுக்கு இருபத்தி நாலு லட்சம் டன் மாட்டுக்கரியை செய்கிற என் சொல்லுது மாட்டுக்கரியை திங்காதே ஊரானுக்கு ஊட்டி விடும் உள்ள வந்து என்ன கொண்டு விடும் தர்மம் எப்படி இருக்கு இப்ப வரி வரி என்ன வரி மல்லையாவின் சாராயத்துக்கு வரி இல்ல அம்பானியின் பெட்ரோலுக்கு வரி இல்ல அதானியின் மின்சாரத்துக்கு வரி இல்ல ஒரு ஓலை குடிசல் எங்க ஏழை அப்பத்தா பின்றா இல்ல ஓலை கொட்டான் அவ செய்யறாள் ஊருகா இது ரெண்டுக்கும் வரி ஏத்தத்தின் டெவலப் நாலாம் நீங்க கவிஞ்சுக்கணும் சரக்கு மற்றும் சேவை வரி சரக்குக்கு மட்டும் இல்லை வரி எப்படி இருக்கும் நாடு எப்படி இருக்கும் ஏய் ஏய் இங்க பாரு போராடுற மக்கள் எல்லாம் தீவிரவாதிங்கறான் ஏன் பயங்கரவாதிகள் கையில் நாடு இருக்கும்போது மக்களெல்லாம் தீவிரவாதி நுபமா விளைங்கணும் நுபமா விளைங்கணும் ஒவ்வொரு வாரமும் ஒரு இந்தியாவை பிரசரிக்கிறாரு பண மதிப்பிழப்புல ஒரு இந்தியாவை பெத்து போட்டாங்க அது எங்க அனாதையா கிடக்குன்னு தெரியல எல்லாம் கண்ட ஓட்டம் கேட்டோம் ஆறு மாசம் கழிச்சு பாருங்க எல்லாரும் நல்லா வந்து சொத்தமாயிரும் அதாயிரம் வளரும் நாடு பட்டியல டெவலப்பிங் கண்ட்ரிஸ்ல வாங்கல இல்ல அத பேசிடுவாங்க ஏன்னா நம்மள மாதிரி பல பேர் இருக்கா மண்ட காஞ்சி போய் கேள்வி கேப்பான்ட்டு டக்குன்னு கரீன் தான் அங்க ஒரு டப்பு லட்டு டேன் போட்டோம் டேன் லட்டுமா இந்த பக்கம் திரும்பிட்டான் இந்த பக்கம் திரும்பி என்னையா நீ கைக்கு பேசிக்கிற வரைய போடுற தமிழர்கள் தட்டுச்சு ஒரு ஊறுகாயோட தெரிய வேண்டியதான் சொல்லா பையோட விளையாட்டு வீரர்கள் கால் மாட்டிய பந்து போல அங்க அங்க அடிக்கலாம் உனக்கு நாய்க்கு எலும்பு துண்டு ரொட்டி துண்டு போல நம்மளுக்கு தினந்தோறும் ஒரு பிரச்சனைக்கு போடுறான் இப்ப கதிராமங்கலம் நாளைக்கு இன்னொரு ஊரு அப்ப பையோட தெரிய வேண்டியதான் எங்கப்பா அடுத்து

ஒழிக்கவே முடியாது இது வந்து இப்படி அம்பேத்கர் விட்ட உரிமையை பிச்சை கட்டு பெற முடியாது போராடித்தான் பெற்றாக வேண்டும்ங்கிறார் அவரே சொல்றாரு கோயில்களில் எப்போதும் ஆடுகளைத்தான் பழியிடுகிறார்களே ஒழிய சிங்கங்களை அல்ல அதுவும் நாங்கள் சிங்கமும் இல்ல புலிகள் அதிலையும் அவனுக்கு ஒண்ணும் இல்ல இந்தி வழிமா சமஸ்கிருதம் வழிமா நான் படிக்க தயாராயிட்டேன் சமஸ்கிருதம் படிக்க ஏன் ஐ லேர்ன் இட் ஆனா எந்த கோவில்ல குருக்கலாக்க முடியும் அதோட கொண்டு வந்து வரிய நான் கட்டுறேன் இருபத்தெட்டு விழுக்காடு முப்பது விழுக்காடு கட்டுறேன் இந்த வரியை வாங்கி கொண்டு போய் நீ கொண்டு வர போல திட்டம் என்ன இத்தனை விழுக்காடு வரி உனக்கு வருது மக்களுக்கு என்ன திருப்பி போகிற அலுக்காடு திட்டம் இங்க வரவேங்க வரவேங்க அதுக்கு கல்வி மருத்துவத்தை இலவசமா கொடுக்குமா அஞ்சு விழுக்காடு ஜிஎஸ்டி வச்சிருக்க கனடா மருத்துவத்தை மருத்துவத்தையும் கல்வி இலவசமா கொடுக்குது ஏழு விழுக்காடு ஜிஎஸ்டி சிங்கப்பூர் கொடுக்குது சீனா ரஷ்யா மருத்துவத்தை கல்வி இலவசமா கொடுக்குது தரமா கொடுக்குது சமமா கொடுக்குது நாட்டு பிள்ளைகள் உள்நாட்டு பிள்ளைகள் ரஷ்யா அமெரிக்கா போய் ரஷ்யாலையும் சீனாவுடையும் போய் மருத்துவ கல்வி இலவசமா படிச்சுட்டு வருது இது இந்த நாட்டுக்கு அவமானம் இல்லையா மோடி இப்படி நடக்கக்கூடாது

நீங்க என்னைக்கு பால் குடிக்கிறது வரையிலோ அன்னைக்கு இதுக்கு பேசுவோம் துடைச்சி எரியணும்னா கட்சி ஆட்சிகளால் சரி பண்ண முடியாது புரட்சி ஒன்றாலதான் புரட்சி போட முடியும் அதற்கு என் அன்பிற்குரிய சொந்தங்கள் என் அருமை உடன் பிறந்தவர்கள் தயாராகணும் இது வந்து கதிராமங்கல பிரச்சனை நெடுவாசல் பிரச்சனை அப்படி இல்லை இங்க பேசியவர்கள் குறிப்பிட்டது ஒரு ஒட்டுமொத்த தமிழ் தேசிய இனத்தின் பிரச்சனை தமிழர் தாயகத்தின் பிரச்சனை தமிழர்களுக்கு ஒரு நோய் இருக்கு தன் வீட்டு குறை வரை தண்ணி வர பழக்கம் இல்ல அந்த அதை இது ஏன் பிரச்சனை ஓம் பிரச்சனை நம் ஒவ்வொருத்தருடைய பிரச்சனை நம் இனத்தின் பிரச்சனை இந்த பூமி என்பது நமக்கானது இல்லை நம் வருங்கால தலைமுறைக்கானது அவன் வாழ்வதற்கு ஏதுவான பூமியாக வைத்து விட்டு போக வேண்டியது ஒவ்வொருத்தருடைய கடமை குடிக்க நீரும் சுவாசிக்க நல்ல காற்று இதெல்லாம் இல்லாத போச்சு நஞ்சாயிருச்சு ஒரு மனிதனுக்கு நானூத்தி இருபத்தி ரெண்டு மரம் தேவை ஆனா இருபத்தி எட்டு மரம் தான் இந்த நாட்டில் இருக்கு அதுலயும் வரதா புயல்ல பாதி போயிடுச்சு அம்மையார் ஜெயலலிதா பிறந்ததுக்கு அறுபத்தெட்டு லட்சம் மரங்கள் நட்டாங்க எங்கேன்னு கேட்கக்கூடாது நட்டாங்க இந்த பிறந்த நாளைக்கு அறுபத்தொன்பது கோடி அறுபத்தி ஒன்பது லட்சம் அது எங்கேன்னு தெரியல போன நட்ட இடத்துல தான் இந்த தரவே நட்டாங்க போன தடவை நட்டது எங்கன்னு தெரியல இப்படிப்பட்ட ஆட்சியாளர்கள்ட்ட கொண்டு நாம சிதைந்து அழிந்து கொண்டு இருக்கிறோங்கிறத புரிந்து கொள்ளணும் எனவே நன்மைக்குரியவர்கள் தொடர்ச்சியாக நாம் களத்தில் நின்று இந்த கதிராமங்கலத்தில் இருந்து இந்த ஓஎன்ஜிசி நிறுவனத்தை வெளியேற்றுகிற வரை நம் போராட்டம் ஓயப்படாது அவன் சொல்லுவான் ஒரு ஒருத்தர் தொலைக்காட்சி வாரத்தில் பாக்குறேன் அப்படி கொதிச்சு கொதிச்சு வருதுல தண்ணி அதை அப்படியே அள்ளி எடுத்துக்கொண்டு காய வச்சா சிமெண்ட்டுக்கு பயன்படுத்தலாம்ங்கிறான்

ஜப்பான் அறிவியல் தொழில்நுட்பத்தில் மிக வளர்ந்து விட்ட ஒரு நாடு வல்லாதிக்க நாடு அங்க ஒரு தாய் எழுதுறையெல்லாம் பூக்களில் இருந்து மகர்ந்த வாசனை எங்களை வந்து சேர்ந்தது இப்போது சீசிய வாசனை வருதுன்னு புகுசி மாலை வெடிச்ச அணு உலையின் பாதிப்பு அந்த நிலை நமக்கு வந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் ஒவ்வொரு போராட்டமாக நம்ம தொடர்ச்சியை முன்னெடுத்திருக்கோம் நமக்கு ஒன்றும் பொழுதுபோக்குக்காக போராடி கொண்டிருக்கல பாரதிய ஜனதா தலைவர்கள் சொல்றாங்க எது செய்தாலும் நாங்க எது கொண்டு வந்தாலும் மோடி அரசை தமிழ்நாட்டு மக்கள் எதிர்க்கிறார்கள் நீங்க எது செஞ்சாலும் நாங்க எதிர்க்கிற மாதிரியே செஞ்சா நாங்க என்ன செய்யறது நீங்க எது செஞ்சாலும் நாங்க இருக்கிற மாதிரியே செய்வீங்க நீங்க மோடிய பதவி சொன்னாங்க நாங்க எதிர்க்க மாட்டோம் நாங்க இதவே நன்விக்குரியவர்களே அருமை பெருந்தலைவர்களே மாற்றம் என்பது மானுட தத்துவம் மாறாது என்று சொல்லை தவிர மற்றவர் அனைத்தும் மாறிவிடும் என்கிறான் மாமேதை மார்ச் வரும் மாற்றம் என்பது சொல் அல்ல செயல் மாற்றம் என்பது ஒரு வார்த்தை அல்ல வரலாறு உறுதியாக மாற்றுவோம் வரலாறு படைப்போம் நன்றி வணக்கம் உங்கள் அனைவருக்கும் என் புரட்சிகரமான வாழ்த்துக்களும் வணக்கம்